கொஞ்சம் அமைதியா, கொஞ்சம் அமைதியா. அருகில் இருக்கிற எல்லா மாநிலங்களையும் கல் இருக்கு. இப்ப நம்ம மாநிலத்தில மட்டும் அது மதுவானது எப்படி? அதுக்கு தடை எதுக்கு? கல் இறக்குதல் என்பது, கல் பதநீர் இறக்குதல், இதெல்லாம் வந்து வேளாண்மை தொழில், வேளாண்மை சார்ந்ததுதான் அது. பட்டுப்பூச்சி வளர்த்தல், தேனீக்கள் வளர்த்தல், மீன் வளர்த்தல், நெசவு, இது எல்லாமே வேளாண்மை சார்ந்தது. வேளாண்மையினுடைய விரிவாக்கம் தான். வேளாண்மையில் ஒரு பகுதி தான். எப்படி மீன் பிடித்தல் கடல் விவசாயமோ வேளாண்மையோ அது மாதிரி இது நில விவசாயம் தான்.
ராஷ்டிர லைட்டா கீழே இறக்கு.
அதை இதை வந்து திட்டமிட்டு இதை ஒரு தடைன்னு கல் மட்டும் அது அப்படின்னு ஆகுது. அப்ப டாஸ்மார்க்கில் விற்கிற சரக்குகள் எல்லாம் எது? நான் கேட்கிறேன்ல, புனித நீர் அது வந்து எப்படி? அது கோயில்ல கொடுக்கிற தீர்த்தமா? அப்ப அது எப்படி மது இல்லையா? அது அந்த மதுவே அரசே விற்கும், இதை வந்து தடை செய்யும்னா இது வேளாண் குடிமக்களை, உழைக்கும் மக்களை பாதிக்கக்கூடிய ஒன்று. அதனாலதான் நல் பதநீர் இறக்க அனுமதி கொடுக்கணும் அப்படிங்கறத நம்மளுடைய கோரிக்கை.
ஆனா அண்ணன் பிரபாகரன் நின்னுட்டு இருந்த ஒரு போட்டோ வந்து எடிட் செய்யப்படுத ஒரு இது வந்துருச்சு.
தமிழகத்துல ஒரு கருணா தான், கருணாநிதி தான். நான் எப்படி கருணாவானே? இந்த மாதிரி பேசுற எல்லாரும் தான் கருணா. இனத்தை கொல்லும் போது பேசி என்னோட பேசிட்டு இனத்தை கொன்னவனை கூட நின்னுக்கிட்டு என்ன கருணான்னா என்ன அர்த்தம்? இதையெல்லாம் என் பக்கத்துல இருந்து துரோகம்னு சொல்லி கொடுத்தவங்க யாரு? நீங்க எங்க அண்ணங்க தானே. இன்னைக்கு நான் நின்று சண்டை செய்யும் போது அந்த பக்கம் நின்றுட்டு என்ன கருணான்னா என்ன கருணான்னா? கருணாநிதி அவர்கள் ஆட்சியில ஒரு ரத்த பொட்டலம், மருந்து, மாத்திரை, அரிசி, பருப்பு, எண்ணெய் எதுவுமே போடாம தடுத்தது கருணாநிதி தெரியும். கருணாநிதி தானே உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அரிமதி அவர்களுக்கு, சுபவீரபாண்டியன் அவர்களுக்கு, கொளத்தூர் மணி அவர்களுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியுமா தெரியாதா? என்கிட்ட என் தலைவர் சொல்லிவிட்டது என்ன, அந்த கடற்கரையில் ஓரத்தையா தலைத்து விட சொல்லுங்கன்னு தானே. அதை சொல்வதற்கு எனக்கு கருணாநிதி நேரம் கொடுக்காம தவிர்த்தாருங்கிறது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அப்புறம் திருப்பி என்ன கருணான்னா? இதெல்லாம் மதிக்கிறோம்னா அந்த மரியாதையோட அப்படியே போயிடணும், அதை போய் பேசக்கூடாது. களம் ரெண்டே தானே, ரெண்டு பேர் தான் போட்டி. அது களம் எப்படி இருக்குன்னு நீங்க தான் சொல்லணும். களம் எங்களுக்கானதுன்னு தான் நாங்க நினைப்போம். எந்த களத்தையும் எங்களுக்கான நம்ம களமாக மாற்றுவதான் எங்களுடைய என்ன சொல்றது, எங்களுடைய களப்பணி. எங்களுக்கான களமாக மாற்றுவோம் அதை. நான் ஒருத்தன் தானே நிக்கிறேன், ஒருத்தன் தானே நிக்கிறேன், ஒரே ஒரு ஆள். நீங்க இத்தனை அமைச்சர்கள், இவ்வளவு பேர், இவ்வளவு கட்சி கூட்டணி வச்சுக்கிட்டு எதுக்கு ஓட்டு காசு கொடுக்குறீங்க? அமைதியா.
அமைதி. அருகில் இருக்கிற எல்லா மாநிலங்களையும் கல் இருக்கு. இப்ப நம்ம மாநிலத்தில மட்டும் அது மதுவானது எப்படி? அதுக்கு தடை எதுக்கு? கல் இறக்குதல், கல் பதநீர் இறக்குதல், இதெல்லாம் வந்து வேளாண்மை தொழில், வேளாண்மை சார்ந்ததுதான் அது. பட்டுப்பூச்சி வளர்த்தல், தேனீக்கள் வளர்த்தல், மீன் வளர்த்தல், நெசவு, இது எல்லாமே வேளாண்மை சார்ந்தது. வேளாண்மையினுடைய விரிவாக்கம் தான்.
பார்லிமெண்ட் யார் மைக்
வேளாண்மையில் ஒரு பகுதி தான். எப்படி மீன் பிடித்தல் கடல் விவசாயமோ வேளாண்மையோ அது மாதிரி இது நில விவசாயம் தான்.
ராஷ்டிரிய லைட்டா கீழே இருக்கு.
அதை இதை வந்து திட்டமிட்டு இதை ஒரு தடைன்னு கல் மட்டும் அது எப்படின்னு ஆகுது. அப்ப டாஸ்மார்க்கில் விற்கிற சரக்குகள் எல்லாம் இதை நான் கேட்கிறேன்ல, புனித நீராது அது வந்து எப்படி? அது கோயில்ல கொடுக்கிற தீர்த்தமா? அப்ப அது எப்படி மது இல்லையா? அது அந்த மதுவை அரசே விற்கும், இதை வந்து தடை செய்யும்னா இது வேளாண்குடி மக்களை உழைக்கும் மக்களை பாதிக்கக்கூடிய ஒன்று. அதனாலதான் நல் பதநீர் இறக்க அனுமதி கொடுக்கணும் அப்படிங்கறத நம்மளுடைய கோரிக்கை.
ஆனா அண்ணன் பிரபாகரன் நின்னுட்டு இருந்த ஒரு போட்டோ வந்து எடிட் செய்யப்படுற ஒரு இது வந்துருச்சு.
தமிழகத்துல ஒரு கருணா தான், கருணாநிதி தான். நான் எப்படி கருணாவானே? இந்த மாதிரி பேசுற எல்லாரும் தான் கருணா. இனத்தை கொல்லும் போது பேசி என்னோட பேசிட்டு இனத்தை கொன்னவனை கூட நின்னுக்கிட்டு என்ன கருணான்னா என்ன அர்த்தம்? இதையெல்லாம் என் பக்கத்துல வந்து துரோகம்னு சொல்லி கொடுத்தவங்க யாரு? நீங்க எங்க அண்ணங்க தானே. இன்னைக்கு நான் நின்று சண்டை செய்யும் போது அந்த பக்கம் நின்றுட்டு என்ன கருணான்னா என்ன கருணான்னா? கருணாநிதி அவர்கள் ஆட்சியில ஒரு ரத்த பொட்டலம், மருந்து, மாத்திரை, அரிசி, பருப்பு, எண்ணெய் எதுவுமே போடாம தடுத்தது கருணாநிதி தெரியும். கருணாநிதி தானே உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அரிமதி அவர்களுக்கு, சுபவீரபாண்டியன் அவர்களுக்கு, கொளத்தூர் மணி அவர்களுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியுமா தெரியாதா? என்கிட்ட என் தலைவர் சொல்லிவிட்டது என்ன, அந்த கடற்கரையில் ஓரத்தையா தலைத்து விட சொல்லுங்கன்னு தானே. அதை சொல்வதற்கு எனக்கு கருணாநிதி நேரம் கொடுக்காம தவிர்த்தாருங்கிறது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அப்புறம் திருப்பி என்ன கருணான்னா? இதெல்லாம் மதிக்கிறோம்னா அந்த மரியாதையோட அப்படியே போயிடணும், அதை போய் பேசக்கூடாது. களம் ரெண்டே தானே, ரெண்டு பேர் தான் போட்டி. அது களம் எப்படி இருக்குன்னு நீங்க தான் சொல்லணும். களம் எங்களுக்கானதுன்னு தான் நாங்க நினைப்போம். எந்த களத்தையும் எங்களுக்கான களமாக மாற்றுவதான் எங்களுடைய என்ன சொல்றது, எங்களுடைய களப்பணி. எங்களுக்கான களமாக மாற்றுவோம் அதை. நான் ஒருத்தன் தானே நிக்கிறேன், ஒருத்தன் தானே நிக்கிறேன், ஒரே ஒரு ஆள். நீங்க இத்தனை அமைச்சர்கள், இவ்வளவு பேர், இவ்வளவு கட்சி கூட்டணி வச்சுக்கிட்டு எதுக்கு ஓட்டு காசு கொடுக்குறீங்க?